அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் லட்சுமி பிரியாவும் நம்மளோட சுவாமி நடிக்கிறாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணாலும் சரி Vika fans சும்மா தெறிக்க விட்டுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அவங்கள வா அவ்வளோ அந்த அளவுக்கு அவ்வளோ டீப்பாக வாட்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இதுலேருந்து தெரிய வருது. சூப்பருங்க. ஆனால் அவங்க எது சும்மா ஒரு ரெண்டு மூணு செகண்டுக்கு ப்ரொமோ மாதிரி ஒன்று சுவாமி கொடுத்துருந்தாரு. அதில் கூட அதை கூட பயங்கரமாக வந்து ஃபேமஸ் பண்ணிட்டாங்க, பயங்கரமாக வந்து வைரல் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஃபேன்ஸுக்காகவே அவங்க பார்த்து பார்த்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நிஜமாகவே சொல்கிறேங்க. அவ்வளோ சூப்பராக வந்து அவங்க வந்து பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த ப்ரொமோஷன் மூணு செகண்டுக்கு வந்த ப்ரொமோஷன் அவ்வளோ தெறிக்க விட்டது. அதுக்கப்புறமா வந்து அவங்க ஃபுல் வீடியோவே வந்தது விஜயோடது, அதாவது சுவாமியோடது, அந்த காசா கிராண்ட் இதுலேருந்து. அதே மாதிரி நம்மளோட லட்சுமி பிரியா இப்போ இந்த ஹோலி அதுமா ஒரு ப்ரொமோஷன் விட்டாங்க இல்லையா, ஒரு இது விட்டுருந்தாங்க இல்லையா, அதை பயங்கரமாக பயங்கர ஃபேமஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். எங்கிட்டு திரும்பினாலும் அந்த அந்த ஃபோட்டோ அந்த வீடியோ அப்படிதாங்க வருது. சும்மா அப்படியே கலக்குறாங்க நம்மளோட Vika fans. Vijay காவேரிக்கு செம்மையாக ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு டீப்பாக இந்த அளவுக்கு ஒரு பயங்கரமாக ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறத அவங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்களே நினச்சி இப்போ சந்தோஷப்படுவாங்க, நம்மளே எதிர்பார்க்கல ஃபேன்ஸ் வந்து நம்மளுக்காக இவ்வளோ தூரம் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நிறைய பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிஜமாவே விஜய் காவேரி தனியாக கூட உட்காந்து பேசுவாங்க. ஏன்னா விஜய் வீட்டில் உட்காந்து கூட பயங்கரமாக பெருமையாக தான் நினப்பாங்க, நமக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்களா அப்படின்ட்டு. நிஜமான ஃபேன்ஸ் அதிகமாக இருக்காங்க அப்படிங்கிறதான். எது வந்தாலும் அவங்களுக்கு சப்போர்ட்டாக நிற்கணும் செய்யணும் அப்படின்ட்டு யோசிக்கிறாங்க இல்லையா. விஜய்க்காக இருந்தாலும் சரி காவேரிக்காக இருந்தாலும் சரி இருந்தாலும் சரி அந்த அளவுக்கு செம்மையாக வந்து நம்ம ஃபேன்ஸ் தெறிக்க விடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.